ம்.
அழுவக்கூடாதுல்ல. நான் தூங்குறக்க என்னங்க?
ஏய் எதுக்குடி பையனை அழுக வச்சுட்டுக்கிற?
ஆமா, நான் தான் அடிச்சு அழுக வச்சேன்.
ஆ
ஆளு மாட்டேன் சாப்பிட்றக்கு அழுதுகிட்டு இருக்கான் அவன்.
ஏண்டி தங்க மயிலே குட்டி தங்க என்னாச்சு?
அப்பா கேட்கிறாரு பாரு.
ஒன்னுடா மாச்சு
கரெக்டா பப்பு என்ன?
பாரு பாரு எப்படி எப்படி மூக்கு வாயெல்லாம் அப்பி விட்டு.
நான் வேணுக்கிட்டேவாங்க. அப்புறம் என்னங்க பேசுறீங்க நீங்க?
ஏண்டி பையனை இப்படி கொடுமை பண்ற?
என்ன போட பண்றாங்க? சரி, நீங்க தான் அழுக வைக்க மூட்டி காட்டுங்களா?
ஆ
அவன் சாப்பிடவே மாட்டேங்கிறா. பார்த்தா தூக்கம் வேற வந்துருச்சு மத்தியானம். எப்போ
நீ நல்லா டேஸ்ட்டை செஞ்சு கொடுத்தாதானே சாப்பிடுவான்.
என்ன அவனுக்கு உப்பு புளி எல்லாம் சேர்த்தாது பண்ண முடியும்.
ஆ
அவனுக்கு காரணம் மத்தியான நேரத்துல பருப்பு தான் ஊட்டுறேன். இப்ப தூக்கம் வந்துச்சு, அதனால செர்லாக் ஊட்டுறேன். என்னைக்காவது ஒரு நாள் தான் செர்லாக் ஊட்டுவேன்.
செர்லாக் கூட்டிட்டு இருக்கிறியா?
ஆமா,
செர்லாக் நல்லா தாண்டி தங்க இருக்கு, சாப்பிட வேண்டியதானே?
நீங்க சொல்றீங்களே இப்போ.
ஆ ஹார்லிக்ஸ் மாதிரி இருக்கும்ல, இனிக்கும்ல.
அவன் சா இனிப்பா தான் தூக்கம் வந்துருச்சு அவனுக்கு.
உங்கள் வாரு அங்கே வாரு.
அரை வயிறு சாப்பிட்டு தூங்க சொல்லலான்னு பார்த்தா அதுக்கு அழுவாச்சு வருது. நான் உனக்கு திட்டவே இல்லையே, முழுங்குன்னு தானே சொன்னேன்.
அச்சா தாங்க என்னமாச்சு வேற?
சாப்பிடும் போது ஒண்ணுமே சொல்லக்கூடாதுங்கிறான். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க வேற வந்து உங்க அம்மா திட்டுறாளா அடிக்கிறாளான்னு சொல்லிட்டீங்க. அவன் எச்சா அழுவான்.
இப்போ நான் வந்து என்ன கத்த அழுகுறேன்னா வச்சு நான் கிளம்பு, நீ சாப்பிடுங்க.
ஆமா.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பால் பொங்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவரைப்பருப்பு. அவரைப்பருப்பு என்னன்னு கேட்பீங்க, இதுதாங்க அவரைப்பருப்பு. பெருசாக இருக்கு பாருங்க அவரைப்பருப்பு. அவரைப்பருப்பில் இன்றைக்கி வந்து சாப்பாடு செய்ய போகிறேன். இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ் நடந்துட்டு இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவரைப்பருப்பு வந்து வேக வச்சிருக்கிறேன், வெந்துட்டு இருக்கு. ஏன்னா இது வந்து வேகறதுக்கு லேட் ஆகுது பாருங்க. ஒரு மூணு நாலு விசில் விட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து நம்ம எப்பவும் போலதான் அரிசி பருப்பு செய்வோம் இல்லைங்களா, அதில் நம்ம வந்து துவரப்பருப்பு போடுவோம். இப்போ வந்து நான் அவரைப்பருப்பு போடுறேன். அவரைப்பருப்பு போட்டு நம்ம செஞ்ச சாப்பாடு சூப்பராக இருக்கும். இங்கே வந்து ஃபேமஸ் அவரைப்பருப்பு சாப்பாடுனா வேறு லெவலில் ஃபேமஸ்ஸு. அவள் குழந்தைக்கு வந்து செல்லாக் ஊட்டி ஓடுறதுக்கு போராடிட்டு இருக்கிறான். நான் வந்து அவளுக்கு சப்போர்ட் பண்ணி சமைச்சு கொடுத்துட்டு இருக்கிறேன். இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் நடந்துட்டு இருக்குது. நீங்களும் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். எல்லாத்துக்கும் குட் நைட், பை ஃப்ரெண்ட்ஸ்.